ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் பதினஞ்சாயிரம் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சில மொபைல்ஸில் நல்ல கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க அதாவது ஆங்கிள் சென்சரும் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இருக்க மாதிரியும் ஒரு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு சில மொபைல்ஸில் ரெண்டுமே இல்லாமல் கூட லான்ச் பண்ணுறாங்க ஸோ எந்தெந்த மொபைல் கேமராக்காக நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்க்குறீங்கன்னா எந்தெந்த மொபைல் நல்லாயிருக்கும் பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறதா இந்த வீடியோ அண்ட் ஆல்ரௌண்டர் கேமரா மொபைலையும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்க போறீங்க கேமரா உங்களோட ஃபோக்கஸ்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு மக்களே வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது சோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடவலையோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்ல கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன் தான் என் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரமும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சமே ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ வாலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச்ஜர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் பிரைமேர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி ஃபை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்க ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர் டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி டிவ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்ரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மாஸ்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆண்டி ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரி எசிஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளே சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வைடாங்களும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் ஒன்றும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுனா அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி ஃபோர் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்டில் ஒரு ரிலேக் எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பட் என்ன விஷன்னு சொல்லிட்டு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் டிசைன் பஞ்சோல் டிசைனில் கொடுத்துருக்காங்க ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரிங்க சைட் மோட்டரில் கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேனு பார்க்கும்பொழுது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இன்சஸ் ஃபுட்ஜி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சிடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் சர்ஃபஸ் ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு ஸ்மூத்தான டிஸ்பிளே தான் பட் அவங்களோட டிஸ்பிளே இல்லை ஸோ அதோட ஒரு சின்ன நெகட்டிவ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க டென் ஐடி வீடியோ தேர்ட்டி விவசாயில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென்ஐடி பை வீடியோ தேர்ட்டி விவசில் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே ஃபோர் வீடியோ சப்போர்ட் கொடுக்கல பட் ப்ரைமரி கேமராவில் ஓஏஎஸ் கொடுத்துருக்காங்க பட் இது ஃபோட்டோகிராஃபிக்கு மட்டும் தான் அப்ளிக்கபிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமன்செரி செவன் ஜீரோ டூ ஃபைவ் என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் வருது பன்னெண்டு ஃபைவ் ஜிபி சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆண்ட்ராய்டு அப்டேட் கொடுத்துருந்தா இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஒம்மோடிய ஜாக் ஹைப்ரிட் சீஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் டால் பி அட்மாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்தோம்லான்பா ப்ரோஸ் இதனோட பேட்டரியை சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட யூஓயை சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராட பர்ஃபாமன்ஸ் ஓர்களுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை பர்ஃபாமன்ஸ் அந்த அளவுக்கு பெட்டரா இல்லை டிஸ்பிளேவுமே ஆமில் டிஸ்ப்ளே இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன் பிடிச்சிருக்கேன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ் வேரீஸ் அண்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஜி ப்ளஸ் ராமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவு ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்டருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ ஒயிடங்களை கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃஎஃபில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிரீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது அபவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டுடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறீங்க பதினேழாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மென்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ராவேடாங்கல் கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேஜோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் அஃப்ரெஷ் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் கன டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபார்மென்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பராக பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பர் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டு மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி நாற்பத்தஞ்சு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தார்மாராக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைம் மாடேஜாக கொடுத்துருந்துருக்கலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் நீங்கள் இல்லைன்னு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டாக பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீ ஓட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே இருக்குது கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபாமன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நைன் ரேட்டிங் இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைடங்கள் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் ஆங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை வரைக்கும் நான் ஆங்கிள் யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு ஆங்கிள் எந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் ஃப்ரண்ட்டில் நமக்கு குர்லா கிளாஸ் ஃபைவ் வர ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் நமக்கு வீகன் லெதர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க பஞ்சோல் டிசைன் தான் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் கேவ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ரேட்டோட த்ரீ சிக்ஸ்டி ஹேர்ட்ஸ் டச் சாம்பிங் ரேட்டோடையும் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ அவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே ப்ரீமியமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவல் கேமராஸில் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்று சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் பெட்டரான வீடியோகிராஃபி அதாவது ஷேக்னஸ் இல்லாத வீடியோகிராஃபி நம்மளால் எடுத்துக்க முடியும் டென் வீடியோ தேர்ட்டி வயசில் வரைக்கும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ இங்கே ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு நெகட்டிவான விஷயமாக இருக்குது தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் டென்னை டிபி வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் பேக் சைட் கேமராலே ஃபோர் கே இல்லை ஸோ செல்ஃபி கேமராலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ட்ராகன் சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு ரீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் பன்னெண்டு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ஒரு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா அப்டேட்டை இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்து வந்துருக்கலாம்ன்றது கரெக்டாக இருக்குது பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மாஸ்கான சப்போர்ட் இருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டி கார்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக் ரெண்டுமே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி அப்படின்ட்டு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட கேமராவை சொல்லலாம் அண்ட் மோட்டோட க்ளீனாக யூஏய சொல்லலாம் அண்ட் கவ் டிஸ்ப்ளேவை நம்ம சொல்லலாம் டிசைனையும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது எல்லாத்தையும் மோட்டோ கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலாக இருந்திருக்கும் பட் இப்போ கொஞ்சம் பர்ஃபாமன்ஸும் கம்மி ஃபோர் கே இல்லாதால அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண முடியல ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனை மட்டும் சொல்கிறேன் அண்டு இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ப்ரைஸிங் கட்டுப்படியாகச்சுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கோ முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனெல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சாம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அஃபர் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டிஎல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி ஃபைவ் வீடியோ தேர்ட்டி ஐஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவங்களாம்மா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோஃபர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் விலக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜர் தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைம்எம் ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைசிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சிஎம் ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் மாற்றிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் バー。Okay, இந்த இடத்தில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரெண்ட் லேக் ஒரு லேக் லெஸ் விக்னஸ்ஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பஞ்சோல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒன்று நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்சஸ் ஆம்லேட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ரெசலூஷனோட தௌசண்ட் இட்ஸ் பிக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க இங்கே ப்ரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்திருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஏஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்ஐஸில் நம்மளால் வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்ஐஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க ஒரு வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச் அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணால் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஎஸ் கொண்ட ப்ரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஒய்டில் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலேயும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்டரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதை நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைலில் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலே லான்ச் பண்ணியிருந்தாங்க தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே ஃபிரண்ட்ஸ் இப்போ இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்துலாம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சேனல் ஓன் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப குறைவா தான் இருக்கு ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் ஒரு கேவ வேண்டது கண்ட் பண்ண போறேன் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் மே ஜன் அஞ்சு மாதம் ரெவனூல ஐம்பெண்ட் ரெவனூ ஆயிடுத்து அந்த ரெவனூல எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி வென்றது தான் அப்பாவது ரீச் வரும் அப்படின்னு பாக்கிறதுக்காக சோ அஞ்சு வருஷமா போது ஒரு லட்சம் கூட வரல ஸோ பிளே பட்டன் இந்த கண்ட் பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக் சப்ரூச் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சஸ்கிரைப் பண்ணி ஷேர் பார்ட்டிசிபேட் இருக்காங்க